அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு தனி மனிதன் தன் வாழ்க்கையில் ஒரு நல்ல படிப்பு, படிப்புக்கேற்ற வேலை, வேலை கிடைச்ச உடனே ஒரு அழகான வீடு, ஒரு மனைவி, குழந்தைகள், நிம்மதியான வாழ்க்கை, இப்படி என்று எல்லா மனிதனும் நினைக்கக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழத்தான் எல்லோரும் நினைப்பார்கள். அவர்கள் பத்தோடு பதினொன்னு, அத்தோடு அது ஒண்ணு அப்படி என்கிற ரீதியில் வாழ்க்கையை தள்ளி கொண்டு போகிற நம்மை போன்றவர்கள். ஆனால் சில பேர் இவை எல்லாவற்றையும் உடைத்து கடந்து இந்த சமூகத்திற்காக நாம் வாழ்கிற இந்த சமூகம் மேல வரணும், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னேற வேண்டும் அப்படி என்று போராடி தன்னுடைய பிறப்பின் தன்மையை, புகழை நிலைநாட்டக்கூடியவர்கள் சில பேர் தான் இருப்பாங்க. அதில் முக்கியமாக நான் மதிக்கக்கூடிய, அதாவது என் கண்ணுக்கு தெரிந்த இந்த காலத்தில் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் அவருடைய கடின உழைப்பு, நேர்மை, இவற்றுக்கெல்லாம் அவர் பட்ட வலி, வேதனை இவற்றுக்கெல்லாம் சேர்த்து அவருக்கான அங்கீகாரத்தை ஜூன் நான்காம் தேதி அன்று அந்த நாள் அவருக்கு மாமன்னன் என்கிற ஒரு மகுடத்தை சூட்டப் போகிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு அதை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், இவரை போன்ற தலைவர்கள் இப்படி அங்கீகரிக்கப்படும் போதுதான் எதிர்கால தலைமுறைக்கு சமூக நீதியின் மேல், சமத்துவத்தின் மேல் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அப்படி இல்லை என்றால் சாதி அரசியல், அதாவது மத அரசியல், இப்படி ஏதாவது ஒரு அரசியலை செய்து கொண்டு வாழ்ந்தா போதும் அப்படின்ற அளவுக்கு அவர்கள் போய்விடுவார்கள். திசை மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் நேர்மையாக நம்பிக்கையாக போராடினால் தனக்கான இடத்தை அடையலாம், தன்னுடைய மக்களை வழிநடத்தலாம், இந்த சமூகத்தை ஒரு சமூக நீதியின் கோட்பாடோடு முன்னெடுத்து செல்லலாம் அப்படி என்கிற ஒரு அங்கீகாரம் எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரமாக இருக்க போவது சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியில் பெறப்போகிற வெற்றி. அந்த வெற்றியின் அடையாளம், அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் பெறப்போகிற அந்த அங்கீகாரம், அது எதிர்கால இளைஞர்களுக்கான அரசியலுக்குள் நுழைவதற்கான ஒரு நம்பிக்கை கதவை திறந்து வைத்திருக்கிறது அப்படி என்பதுதான் என்னுடைய பார்வை. சில பேர் சொல்லலாம், அதாவது சிதம்பரத்திலும் சரி விழுப்புரத்திலும் சரி பானை வெற்றி பெறாது, அந்த பானையை நாங்கள் உடைத்து விட்டோம் அப்படி என்று நீங்கள் வேண்டுமானால் தனியாக ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்து சத்தமாக கத்தி நீங்களே அந்த எக்கோ சவுண்டை கேட்டு பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் என்றைக்கு பானை உடைக்கப்படும் என்று இந்த சாதியவாதிகளால் மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த பார்ப்பன சனாதன கூட்டத்தால் சொல்லப்பட்டதோ அன்றைக்கே மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அன்றைக்கு பானை தானாக மக்களிடத்தில் சென்று விட்டது. இப்ப சிதம்பரத்தில் அண்ணன் திருமா அவர்கள் வெற்றி பெறுகிறார் என்றால் தலித் மக்கள் மட்டும் வாக்களித்து அவர் வெற்றி பெற போவதில்லை. பெரும்பான்மையாக அங்கு வசிக்கக்கூடிய வன்னிய சகோதரர்கள் வாக்களித்துத்தான் அண்ணன் திருமா அவர்கள் அங்கு வெற்றி பெறப் போகிறார். ஆக தலித், வன்னியர், இன்னும் பிற சமூக மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பானை சமூக நீதிக்கான பானை, நியாயத்தை பேசுகிற பானை, மக்களுக்கான பானை. இதற்கு நாலு பேர் உடைக்க நீங்க வரீங்கன்னா நான்கு லட்சம் பேர் நாங்கள் அதற்கு வாக்களித்து பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று அவர்கள் பத்தொன்பதாம் தேதியே ஓட்ட போட்டு பொட்டி பத்திரமா இருக்கு. ஜூன் நாலாம் தேதி எண்ணி வெளியில சொல்ல வேண்டியதுதான் பாக்கி. ஆக உங்களுடைய அந்த ஆசை அவா எதுவும் நடக்காது. விடுதலை சிறுத்தைகள் சிதம்பரத்திலும் சரி விழுப்புரத்திலும் சரி அவர் வெற்றி பெறுவது உறுதி. வெற்றி பெற்று அந்த கட்சிக்கான அங்கீகாரம் பெறப்போவதும் உறுதி. இது மட்டுமல்லாமல் இப்ப போயிட்டு இருக்க சூழ்நிலையை பார்க்கும்போது இந்தியா கூட்டணி இந்தியாவை ஆளப்போகிறது என்பது மிக பிரகாசமாக தெரிய ஆரம்பித்து விட்டது. அப்படி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது அண்ணன் திருமா அவர்கள் அமைச்சரவையில் பங்கு பெறுவார். இது இன்னும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது எப்படி திருமா அவர்கள் ரெண்டு எம்பி தான் இருக்கு, அவர் தமிழ்நாட்டில இருந்து அது ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கு, சிறிய கூட்டணி கட்சியாக இருக்கிறார். அவருக்கு எப்படி அங்க வந்து பாராளுமன்றத்துல அமைச்சரவை கொடுக்கப்படும், அதற்கு எப்படி காங்கிரஸ் ஒத்துக்கொள்ளும், திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கொள்ளும் அப்படி என்று பல பேர் கேள்விகள் கேட்பார்கள். ஒரே கேள்விதான், காங்கிரஸ் போராடியதோ இல்லையோ எனக்கு தெரியாது, சனாதனத்தை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து நேரடியாக சண்டமாருதம் செய்த இரண்டே இயக்கம் என்றால் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிலும் தமிழ்நாட்டை கடந்து இந்தியா முழுக்க பயணித்து பாஜகவை, பாசிச ஆட்சியை கிழித்து தொங்கவிட்ட பெருமை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு தான் போய் சேரும். சனாதனத்தை அவரை விட நார் நாராக கிழித்து தொங்கவிட்ட ஒரு தலைவன் இந்தியாவில் கிடையாது. தமிழ்நாட்டில் தலித் தலைவர்கள் பல பேர் இருந்தாலும் விடுதலை சிறுத்தையைச் சேர்ந்த திருமா அவர்களையும் தலித் தலைவர் என்கிற ஒரு முத்திரையை குத்தி அவரையும் ஓரம் கட்ட பார்த்தார்கள். ஆனால் அவர் பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விகள், ஆற்றிய உரை இன்றைய இளைய தலைமுறையின் பார்வைக்கு போனது வலைதளங்கள் மூலமாக. திருமா தலை தலித்துகளுக்கு மட்டும் போராடுகிற ஒரு தலைவன் அல்ல. பிசி எம்பிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு பிரச்சனை வந்தாலும் அங்கே நின்று போராடுகிறார், அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார், வழக்கு தொடுக்கிறார், அது சம்பந்தமாக போராட்டம் நடத்துகிறார், எங்களுக்கும் இடஒதுக்கீடு வாங்கி தருகிறார். தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு எவ்வளவு முக்கியமோ அதை போல பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடும் மிகவும் முக்கியம் அப்படி என்று போராட்டம் குணம் கொண்ட ஒரு தலைவராகத்தான் அண்ணன் திருமா அவர்கள் மக்களிடத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் சிதம்பரத்தில் அண்ணன் வெற்றி பெறுவார் அப்படி என்று பல பேர் ஆர்வம் சொல்லும் போதும் அடித்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை எனக்குள் இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு, அதை எப்படி சொல்றதுன்னா, அவர் அங்க ஜெயிப்பார் அப்படின்றா இல்ல, அவர் ஜெயிச்சிட்டார். அதுதான் நிதர்சனமான உண்மை. எண்ணி சொல்லணும், வாக்குகளை எண்ணி எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் திருமா அவர்கள் வெற்றி பெற்றார் அப்படி என்பது சொல்ல வேண்டிய நாள் தான் அந்த ஜூலை, மன்னிக்கவும் ஜூன் நாலு.
ஆக அதாவது ஜூன் நான்கு அன்று தனக்கான கட்சிக்கான அங்கீகாரத்தையும் பெறுகிறார், அமைச்சரவையிலும் பங்கு பெற போறார். இன்னும் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களுக்கு பணி அதிகமாகவே வந்து சேரும். காரணம் என்னவென்றால், அவர் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான அமைச்சராக மாறும்போது அவருடைய சிந்தனை, அவருடைய கோட்பாடு, அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு, அதாவது உடல் நலத்தை அவருக்கு வந்து இயற்கை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, திருமா அவர்கள் அவ்வளவு எளிதாக அந்த இடத்தை வந்து பிடித்தாரா அப்படி என்றால் இல்லை. பல பேர் சொல்றாங்க இல்லையா, திருமாவளவன் அவர்கள் தலித் தலைவர் அப்படி என்று. அதில் எனக்கு உடன்பாடு உண்டு. அது எப்போ என்ன தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு அந்த காலகட்டங்களில் அண்ணன் அவர்கள் வராரு, படிக்கிறாரு, வேலைக்கு போறாரு. அதாவது ஆண்ட சாதி பெருமை பேசிக்கொண்டு தலித் மக்களை, அதாவது சிறுபான்மையினரை அடக்கி ஒடுக்கி, அதாவது அடக்குமுறைக்கு உட்படுத்தும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் அங்கே போய் நிற்கிறார். நின்று முதல் முறையாக தலித் மக்களை அரசியல் படுத்துகிறார். அரசியல் படுத்தி அவர்களுக்குள் ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். இப்படியே காலம் கடந்து வரும்போது தன்னுடைய பார்வையை ரொம்ப விரிவாக்குறார். அதாவது நான் தலைவன், எனக்கு கீழே இருப்பவன் தொண்டன் அப்படி என்ற ஒரு சிந்தனை அவருக்கு ஒருபோதும் இல்லை. நான் எதிர்கால இளைய தலைமுறையை ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது. சமூக நீதி, சமூக கோட்பாடு, மனிதனை மனிதன் அதாவது சமமாக நடத்த வேண்டும், மதிக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுத்து ஒட்டுமொத்தமாக அது என்ன சாதி என்ன மதம் அப்படியெல்லாம் கணக்கில்லை, யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் பக்கத்தில் நிற்பதுதான் சமூக நீதி என்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர் போராடுகிறார். அவர் எப்போ சமூக நீதியை வந்து இப்படி இந்த பார்வையில் பார்க்க ஆரம்பித்தாரோ அப்போவே அவர் தலித் தலைவர் அப்படி என்கிற அவர் மேல் குத்தப்பட்ட அந்த முத்திரை வந்து கிழிந்து பொது தலைவராக வந்துவிட்டார். இப்போது அவருடைய உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய நேர்மை இவற்றுக்கு எல்லாவற்றையும் இயற்கை கொடுக்க போகிற மிகப்பெரிய பட்டம் தான் இந்த மாமன்னன். அதாவது ஏன் மாமன்னன் சொல்றேன்னா, அதையே அதை அண்ணன் அவர்கள் சொல்வார், என் அதாவது என்னை விட அறிவில் சிறந்தவன் இருக்கலாம், என்னை விட பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட படிப்பில் உயர்ந்தவன் இருக்கலாம், ஆனால் என்னை விட பிறப்பால் எவனும் உயர்ந்தவன் இல்லை என்கிற மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்குள் வந்துவிட்டாலே அவன் ஒரு உயர்ந்த இடத்தை போய் அடையலாம். ஒரு அதுதான் சமூக நீதி. என்னை விட நீயும் பெரியவன் இல்லை, உன்னை விட நானும் பெரியவன் இல்லை, நான் எனக்கு நான் பெரியவன், உனக்கு நீ பெரியவன், ஆக ரெண்டு பேரும் சமமா ஒரே தட்டுல நிக்கிறோம். அந்த இடத்தில் மேடு பள்ளம் என்கிற ஒரு இடத்துக்கே இடமில்லை அப்படி என்று அண்ணன் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா சொல்லுவார். அந்த அரசியலை அவர் கையில் எடுத்து இன்னும் பல வெற்றிகளையும் நேர்மையாக இன்றைக்கு எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்கள் எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், காமராஜர், இப்படி பல தலைவர்கள் எப்படி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்களோ அப்படி இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும்போது நம்முடைய தலைமுறைகள் ஐயா அண்ணன் திருமா அவர்களுடைய வரலாறை படிக்க வேண்டும், பேச வேண்டும். திருமா அவர்கள் இந்த சமூகத்திற்காக எப்படி உழைத்தார் என்பதை அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய ஒரு வரலாறாக அவர் மாறுவார் அப்படின்ற நம்பிக்கை என்னிடத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அவர் எப்படி போராடுகிறாரோ, சமூக நீதிக்காக எப்படி நேர்மையாக நடந்து கொள்கிறாரோ, அதை போல அவரை பின்பற்றுகிறவர்களும் நடந்து கொள்ள வேண்டும். அதில் சில பேர் செய்கிற ஒரு சில சில தவறுகள் அதுவும் அவருடைய பேருக்கு மிகப்பெரிய இழுக்காக போய் சேர்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை சரியாக அதாவது நீங்களே புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படி என்று சிறுத்தை நண்பர்களிடம் கேட்டுக்கொண்டு, அண்ணன் திருமா வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அண்ணன் திருமா அங்கீகாரம் பெறுவதை யாராலும் முட்டுக்கட்டை போடவும் முடியாது. அமைச்சரவையில் பங்கு பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஆக சமூக நீதிக்கான இன்னொரு அத்தியாயம் தொடங்கிவிட்டது. அதை அண்ணன் திருமா அவர்கள் எழுதி முடிப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.